Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய பயந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம கிட்ஸ் வந்து அசால்ட்டாக செய்கிறாங்க. என்னம்மா இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டு, நம்ம வந்து நம்மளோட இது வேற, இப்பத்தி இருக்கிறது வேற. அதே மாதிரி எல்லாமே வந்து ஒரு லிமிட்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது அப்பா அம்மா ஒரு விஷயங்களை கண்டிச்சாங்க அப்படின்னா நம்மளே யோசிக்கணும், ஏன் கண்டிக்கிறாங்க, எதனால கண்டிக்கிறாங்க, உங்களை விட எங்களுக்கு அதிகமாக தெரியுது, நாங்கள் வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற அனுபவத்தை தான் நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம். நீங்கள் மாற்றிக்க முடியுது அப்படிங்கிறத சும்மா வார்த்தையில் மட்டும் மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆட்டிடியூடை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டுருக்கீங்க. நாங்கள் எதனால் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அனுபவித்த கஷ்டத்தை, அதாவது அந்த விஷயங்கள் செய்யறதுனால, பல விஷயங்கள் செய்யறதுனால எங்களுக்கு கஷ்டம் வந்தது அப்படின்னா எங்களை மாதிரியோ இல்லை எங்களை விட அதிகமாகவோ நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம். அதனால தான் நாங்கள் வந்து உங்களை கண்டிச்சுட்டே இருக்கோம், அதை செய்யாதீங்க அதை பண்ணாதீங்க அப்படின்னு கண்டிச்சுட்டே இருக்கோம். அதனால கொஞ்சமாவது பேரண்ட்ஸுக்கு கொஞ்சமாக ஏன் இப்படி சொல்கிறாங்க, எதுக்காக இப்படி சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் இது அவங்களுக்கு கொடுக்குற வேல்யூவில் கொஞ்சமாவது உங்கள் பேரண்ட்ஸ்க்கு கொடுங்க. நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. ஏன்னா நமக்கு பேச கற்றுக் கொடுத்ததே நம்ம பேரண்ட்ஸ் தான். ஆனால் அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரியான வேர்ட்ஸை வந்து நம்ம ரொம்ப சீக்கிரமாக பேசிடுறோம். அதனால் யோசிச்சு பேசுங்க. அது வந்து உங்களுக்கு அட்வைஸ் அப்படின்னு இல்லை, நாங்கள் உங்கள்கிட்ட வைக்கிற ஒரு ஆப்ளிகேஷன். பை.